நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்தியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு, ஒரு குவாலிட்டியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஒரு நாலே நான்கு விஷயங்கள்ங்க. நம்மளை பற்றி அடுத்தவங்க என்ன திங்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சுத்தமாக சட்டையே செய்யக்கூடாது. Don't think on what others think on you. ஏன்னா அடுத்தவங்க வந்து ஆயிரம் நினைக்கலாம், ஓகேங்களா? அடுத்தவங்க நம்மளை பற்றி நல்லதாக நினச்சாங்கன்னா thank தம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you for your compliments, thank you for your motivation, thank பண்ணுங்க. அடுத்தவங்க நம்ம பற்றி கழுவி கழுவி ஊற்றுனானா, தப்பாக நினச்சானா, தப்பாக சொன்னானா, let them go to the hell, don't care. அதை பற்றி நம்ம சட்டையை பண்ணாமல் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் படிகளில் கவனத்தை செலுத்தி போய்கிட்டே இருக்கணும் மேலே. Number one. Number two, நம்ம சுச்சுவேஷன் எப்போவுமே அடுத்தவங்களோட ஒப்பிடக்கூடாது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கிற மாதிரி தோணும் நமக்கு. ஆனால் யாரோட நம்ம கம்பேர் பண்ணுறோமோ அவங்க கடந்து வந்த பாதை ஆரம்பத்துலேருந்து ஆதியிலிருந்து இப்போ உள்ள சுச்சுவேஷன் வரைக்கும் பார்த்தா அவங்க பல சேலஞ்சஸை, பல டிஃப்ரெண்ட்டான பரிமாணங்கள் உள்ள வாழ்க்கை பாதைகளை கடந்து வந்திருக்க கூடும். ஆனால் மேம்போக்கா பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியே தெரியும். பாரு, உன்ன மாதிரியே அவனும் தான் பிஎஸ்சி படித்தான், பிகாம் படித்தான், இப்போ பாரு அவன் என்ன நல்ல நிலைமையில இருக்கான், இப்போ நீ எப்படி இருக்க? இது ரொம்ப வேகான ஒரு கம்பேரிசன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இதுவே வந்து அந்த ரெண்டு பேரும் வேற வேற வாழ்க்கை பாதைகளில், கரடுமுரடான பாதைகளில் வந்து வேறு வேறு திசைகளில் அந்த காரணத்திற்காக மட்டும்தான் அவங்களுக்கு வேறு வேறு மாதிரியான அவுட்கம் இப்பொழுது இருக்கிற சுச்சுவேஷன் வந்திருக்க கூடும். கம்பேரே பண்ணக்கூடாது. Don't compare between people. நம்மளுடைய பெஸ்ட், நேற்று பண்ண பெஸ்ட்டை விட இன்னைக்கு பெஸ்ட்டாக பண்ணோமா, நம்மளுடைய சாதனை நம்மளே பீட் பண்ணணும், அடுத்தவங்களை கம்பேர் பண்ண வேணாம். Stop thinking too much. ஏன்னா எப்பவுமே வந்து நம்ம ஒரு ஓவர் ஆங்ஸைட்டின்னு சொல்லுவாங்க, அதிகமாக பதட்டப்படுறது. நம்ம உலகத்தில் உள்ள எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ண முடியாது ஆக்சுவலாக, ஓகேங்களா? கண்டிப்பாக நம்ம ஒரு விஷயத்தை பதட்டத்தோட ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கோம், கண்டிப்பாக வந்துடும்னு நினச்சி ரொம்ப வழிமேல் விழி வைத்து காத்திருக்கோம். எப்போ நம்ம அந்த விஷயத்தின் மேலே என்னடா இவ்வளோ டிலே ஆகுது, நமக்கு வரவே வராதுன்னு நினச்சி அந்த முயற்சிகளை கைவிடுவோம், அது வரும், ஓகேங்களா? அதுதான் வாழ்க்கை. நம்ம எப்பவுமே ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப ஓவர் திங்க் பண்ண வேணாம், ஓவர் எக்ஸைட் ஆக வேணாம், அது பின்னாலே போக வேணாம், நார்மலாக இருப்போம். அது வர்ற சமயத்தில் நமக்கு வந்தே தீரும், அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. அது இறைவனின் நியதி, விதி, ஓகேங்களா? கடைசியான ஒரு சிந்தனை என்னன்னா, ஸ்மைல் பண்ணுவோம், சிரிப்போம். நம்ம உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் நமக்கு வந்துடுறதில்ல. உலகத்துல கோடிக்கணக்கான பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பிரச்சனைகள் பல பேருக்கு இருக்கு. ஆனா நம்ம அந்த எல்லா பிரச்சனையும் நமக்கு இருக்கா? இல்ல. நமக்கு இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனைகளை, நூறு பிரச்சனைகள்னால நமக்கு வந்து பதட்டமடைந்து வாழ்க்கையை ரொம்ப விரக்திக்குள்ளாக்கி விட வேண்டாம். நூறு காரணங்கள் நமக்கு விரக்தி அடைகிறது இருக்குன்னா ஒரு லட்சம் காரணம் இருக்கு சந்தோஷம் அடைகிறதுக்கு. அந்த ஒரு லட்சத்தை பார்க்க விடாம பண்றது தான் நமக்கு மனித மனதினுடைய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். அவ்வளவு ஒரு சிறந்த பிளெஸிங்ஸை ஆண்டவன் நமக்கு கொடுத்துருக்கான் அப்படிங்கிறப்ப அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படணும், கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். We have to show our gratitude to the Almighty. அடுத்தவங்களை பார்த்து புன்முறுவல் அளிப்போம். நம்மளுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் இந்த புன்முறுவலின் மூலம், ஒரு சிரிப்பின் மூலம், அழகான ஒரு ஒரு ஸ்மைலின் மூலம் எல்லோருக்கும் பரவட்டும். உலகில் பாசிட்டிவான வைப்ரேஷன் பெருகட்டும்.